மைனஸில் இல்லை.
சரி.
என்ன காரணம்னா முதல்ல அதை கண்டுபிடிச்சோம்.
ம்.
அதை கண்டுபிடிச்சதுனால இது உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம்.
சரி.
அப்போது இதுக்கு இந்த முடக்கு தோஷத்தை எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த லக்னம் ஒரு ஜாதகத்தில் லக்கனம் முடங்கிருச்சுன்னா முதல்ல இந்த ஜாதகரே முடங்கிடுவாருங்கிறதே இந்த பதிவில் தான் உங்களுக்கு கிடைக்கிது.
ம். ம். ல லக்னம் வந்து முடங்குமா?
ஆமாங்க, லக்கணம் வந்து அந்த முடக்கு தோஷம் போய் லக்கணத்திலே இருந்துட்டா.
இருந்துட்டா. ம் ம்.
இப்போ நீங்கள் ஒரு தாயோட கர்ப்பத்தில் பத்து மாதத்துக்கு அப்புறம் வெளியில் வரும்போது நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறப்பீங்க.
ம். ஆமா.
உங்களோட பேர் கேட்டால் கோயிலை சொல்கிறீங்க, அர்ச்சனைக்கு உங்களோட நட்சத்திரம் கேட்டால் சொல்கிறீங்க, நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னு கேட்டால் சொல்கிறீங்கல்ல.
ம். ம். ஆமா ஆமா.
அப்போ அந்த லக்கணம் தான் முந்நூறு நாள் மூச்சடக்கி ஒரு தாய் அந்த குழந்தை வெளியில் வந்து ஒரு ராசி பன்னெண்டு ராசி கட்டத்தில் அந்த அந்த தாய் எப்போ பிரசவமாக்கி இந்த பூமிக்கு விடுதோ அந்த டயத்துக்கு ஒரு லக்கணம் பிறக்கும் இல்லைங்க.
ம் ம். ஆமா.
அங்கேயே முடக்கு தோஷம் விழுந்துருச்சுன்னா அந்த குழந்தை குழந்தையிலே பிஞ்சிலேயே உங்களுக்கு வந்து முடக்கு தோஷம் வந்தாச்சு.
ம் ம் ம்.
அது வளர்ந்து ஆளாகி எனக்கு எதுவுமே நான் பிறந்ததுலேருந்து எதுவுமே எனக்கு சரியாக நடக்கலைங்கன்னு சொல்லும்போது தான் இந்த இடத்துல முடக்கு தோஷத்தை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்கு.
புரியுது.
கரெக்டுங்களாங்கம்மா?
ம்.
இதுக்கு எளிமையான வழி வந்து முடக்கு தோஷத்துக்கு அருமையான ஒரு பரிகார கோயில் இருக்குதுங்க, இருக்குங்க.
இருக்கு. ம்.
இந்த உலகத்தில் அந்த ஒரு முறை வாழ்க்கையில் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க முந்நூறு நாள் மூச்சடைக்க பிறந்த சாபமும் அந்த முடக்கு தோஷமும் தந்தை வழியில் வந்த கர்மாவும் தாய் வழியில் வந்த கர்மாவும் எல்லாம் சேர்ந்து நிவர்த்தியாகி இது வரைக்கும் அந்த குழந்தை இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் சாதிக்கணும்னு இருந்ததோ அத்தனையும் சாதிக்கும்.
ம். ம். சரி. சாதிக்கும்.
அதுக்கு ஒரு பரிகார கோயில் வச்சுருக்கிறேங்க.
சொல்லுங்க சார்.
ஏன்னா அந்த பரிகார கோயிலை உலகத்துக்கு கொடுத்தா தான் அவங்க நல்லபடியாக போய் சேருவாங்க.
ம். ம் ம்.
இந்த கோவில் வந்து மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் அருகில் இன்மையிலும் நன்மை தருவார்.
ம். ம்.
என்னங்கம்மா?
சரி.
இன்மையிலும் நன்மை தருவார் சிவ ஆலயம்.
ம் ம் ம்.
இன்மைனா இல்லைன்னு அர்த்தம்.
சரி.
இல்லாதவரையும் நன்மையாக்கக்கூடிய கோயில்.
ம் ம்.
இப்போ பணக்காராக இருக்கிறவங்க ஒரு மாலை வாங்கி போட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க.
ம் ம்.
ஒரு ஏழையாக இருக்கிறவர் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு விளக்கு தான் வாங்கி பற்ற வைக்க முடியும்.
ஆமா.
அந்த அஞ்சு ரூபா விளக்குக்கு முதலிடம் கொடுத்துருவாருங்களா அந்த கோவிலில்.
ஓ!
அதுக்கு பேர் தான் இன்மையிலும் நன்மை தருவார். கோயில் பேர் கேட்கறக்கே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்களா?
நிச் அது ஆமா, டிஃப்ரெண்டா இருக்கு.
இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் நம்மளுக்கு தெரியுங்க.
ம் ம். ம்.
ஏன் அப்படின்னு கே ஆமாங்க, இல்லை நம்மளுக்கு எனக்கு தெரியும், அந்த கோவில் தெரியும்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தெரியல. உங்களுக்கு தெரியும். சரி.
ஆனால் அந்த கோயிலோட அதனுடைய சூட்சமங்கள் தெரியாது.
ஆ. ஓ, புரியுது.
கோவில் தெரியும், அந்த கோவிலோட சூட்சமம் தெரியாது.
மதுரவாசிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அத்தனை பேருக்குமே அதனுடைய வரலாறு தெரியுமான்னா தெரியாது.
அந்த ஊரில் அந்த ஊரில் இருக்கிறவங்க நாங்கெல்லாம் திருப்பூர் பொள்ளாச்சி சைடுங்க பிறந்து வளர்ந்தெல்லாம்.
சரி. ம் ம்.
நம்மளுடைய கூட பிறந்தவர் வந்து மதுரையிலே போய் செட்டில் ஆகிட்டார்.
சரி.
அவர் முப்பதாண்டு காலமாக மதுரையில் இருக்கார்.
சரி.
அதனால் அவரை நோக்கி நான் போகும்போது அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஃபேமஸாக சொல்லும்போது எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ ரெஸ்ட் எடுக்கும்போது இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் தான் அங்கெல்லாம் இருந்து அங்கே இருக்க பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த கோவிலெல்லாம் சொல்லுவாங்க.
ம். சரி.
அப்போ கொஞ்சம் வயசு இந்த நாலேஜ் இதெல்லாம் கம்மியாக இருக்கிறனால அன்னைக்கே நம்ம ஜாதகத்தில் ஏதாவது முடக்கு தோஷம் இருந்தால் அந்த கோயிலுக்கு போய் நிவர்த்தி ஆகிருக்கும்.
ம்.
குழந்தையில தெரியாது.
சரி சரி.
நம்ம பதிமூணு வயசுல ஜோசியத்துக்கு வந்தோம். அந்த பதிமூணு வயசுல என்ன மெச்சூரிட்டி இருக்கோ அதானே இருக்குங்க.
கண்டிப்பா.
அப்போ அன்னைக்கு பாதம் பட்டது, நாம் அன்னைக்கே நல்லா இருந்திருக்கிறோம்.
ம். ம்.
இன்னைக்கு அதை கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓ.
நம்ம அன்னார் வந்து என்னுடைய கூட பிறந்த ரத்தம், அவர் அங்கே தான் இருக்காருங்க.
ம்.
மதுரையில் தான் இருக்காரு.
ஓ.
நாகமலை புதுக்கோட்டைங்கிற ஊரில் பாரம்பரியமாக அங்கேயே போய் வாழ்கிறார்.
சரி.
அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கையை அமைச்சு வாழ்கிறார்.
ஓ.
அவரை நோக்கி போகும்போது தான் எனக்கு இந்த கோவிலே கண்டுபிடிச்சோம்.
ம். இம்மையிலும் நன்மை நன்மை தரும்.
இன்மையிலும் நன்மை தருவார். இது முப்பது வருஷம் ஆச்சுங்க. அப்போ என்னுடைய வயசு இன்னைக்கு நாற்பத்தி நாலு ஆச்சுங்க.
ம்.
பதிமூணு முப்பத்தோரு வருஷம் ஆகுது. அப்போ இந்த பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அந்த கோயிலை பற்றி தெரியாது.
சரி. தெரியாது.
பொதுவாக சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. அந்த கோவில் இருக்கக்கூடிய ஆச்சரியம் இன்னைக்கு போய் ஆராய்ச்சி பண்ணால் சிவனும் பார்வதியும் ரெண்டு பேரும் சிவலிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க.
ம். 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 ஓ.
ஒரே கருவறைக்குள்ள யாராவது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா சிவனும் பார்வதியும் தனித்தனியாக வச்சிருப்பாங்க எல்லா கோயிலையும்.
ம். ஆமா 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 ஆமா.
பார்த்துருக்கீங்க? அம்பாள் சன்னதிக்கு போய் கும்பிட்டு போங்கன்னு ஐயர் சொல்லுவார்.
ஆமா ஆமா ஆமா.
சிவாலயம் இங்கே இருக்குது போங்கம்பார். அந்த கோவிலில் மட்டும் நீங்கள் போனீங்கன்னா சிவலிங்கமே ஆவுடை வந்து அப்படி திரும்பி இருக்குங்க.
ம். அப்படியா?
ஆமாம்.
ஓ.
எதுக்கு திரும்பி இருக்குதுன்னு நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா அவருக்கு பூஜை நடக்குதுங்க. மேலே சிவன் பார்வதி வந்து சி சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறாங்க.
ஓ.
அப்போ பார்வதியும் சிவனும் லிங்க பூஜை பண்ணித்தான் முதல் பார்வதி சிவன் பட்டம் வாங்கியிருக்காங்க.
ஓஹோ.
அது லிங்கம் வந்து சிவனோட பொருள் சொத்து இல்லைங்க. ஒரு காலத்தில் சிவலிங்கத்துக்கு அவங்க பூஜை பண்ணினது அங்கே தான் பண்ணியிருக்காங்க.
ம். ஓஹோ.
அப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எழுநூறு வருஷத்துக்கு மூத்ததுங்க. அதோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா அந்த கோ பழமை வாய்ந்த கோயிலுங்க.
ஓ. மீனாட்சி அம்மன் கோவிலை விட இது பழமையான கோவிலா?
எழுநூறு வருஷத்துக்கு முன்புன்னு வருது.
ம்ஹும்.
பூலோக கைலாசம்னு நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா, இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலை கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த கோவிலுக்கு ஆதி காலத்தில் அரசர்கள் காலத்திலேயே இன்டர்நெட் உலகம் பிறந்த போது பூலோக கைலாசம்னு பேர் வச்சிருக்காங்க.
ம். ஓகே. ம். ம்.
இப்போ நீங்கள் சர்ச் பண்ணாலும் அது அப்படித்தான் வரும்.
அப்படிதான் வரும்.
அப்படி பூலோக கைலாசம்னா இந்த பூலோகம் புண்ணிய பூமி.
ம். ம்.
ஒரு முறை வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு நீங்க வந்துட்டு போனா ஈரேழு ஜென்ம பாவம் நீக்குமா,
எப்பேற்பட்ட கர்மா இருந்தாலுமே போயிடும்.
இருந்தாலும் உடஞ்சிரும். ஈரேழு ஜென்ம பாவம். ஈரேழு ஜென்ம பாவம்னா என்னன்னா, இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும் அதைத்தனை இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ம். கண்டிப்பா.
அது கவலையே வேண்டாங்க. போன ஜென்மத்தினுடைய கர்மாவும் இந்த ஜென்மத்துல நம்ம பிறவி வாங்கி வந்த கர்மாவும் ரெண்டும் சீ சேர்த்து அந்த தீக்கக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில்.
ம். ம். ஐயா, அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ ஒரு ஜாதகக்காரவங்க வந்து இந்த குறிப்பிட்ட ஜாதகக்காரவங்க இந்த கோவிலுக்கு தான் போகணும், இந்த லக்னக்காரவங்க இந்த கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு இருக்கும். இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோவிலுக்கு எல்லா ஜாதகக்காரங்களுமே போகலாமா?
ம். அது நல்ல கேள்விங்க.
ம்.
இப்போ எல்லா ஜாதகக்காரும் போகலாமாங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ லக்னம் முடக்கு தோஷமாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக அந்த முடக்கு தோஷத்துக்கு இன்மை நன்மை தருவார் கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறை போகணும்னு சொன்னேன்.
ம். ஆ. ஆமா.
ஆனால் அவங்களுடைய ஒரு தலைமுறைங்கிறதே ஒரு பதினாறு பெத்து பெருவாழ் வாழ்ன்னு சொல்லி அந்த காலத்தில் நிறைய பேர் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எல்லாரும் பிறந்திருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ஒருத்தருக்கு லக்கணத்தில் மாந்தி லக்கணத்தில் முடக்கு இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா இருந்திருக்கும். இருக்கும், இருக்கும்.
லக்கணம் வந்து முடங்கியிருக்கும். அப்போது ஈரேழு ஜென்மம் பாவம் நீக்குங்கிற ஒரு கோவில் வந்துட்டாலே கண்டிப்பாக வாழ்க்கையில் இப்போ நம்ம காசி போகணும்னா பெரிய பிரயாணம்.
ம். ஆமா.
ஆனால் ஈரேழு ஜென்ம பாவங்கிறது போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணணுங்கிறது யாருக்கும் தெரியாது.
ஆமா, காசிக்குமே எல்லாருமே போலாம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கும் எல்லாருமே போலாம்.
ம். போகலாங்க. ஆமாம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த கோவிலுக்கு லக்கணம் முடக்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வரட்டுங்க.
சிறப்பு. ம். சரி.
அவங்களோட பலன் வந்து வேலை செய்யும்.
ஓகே.
அவங்கள வந்து இந்த விலங்கை அவுத்து விட்ட மாதிரிங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அவங்க ஒரு சிறையில் அடைச்ச மாதிரி தான் இந்த லக்கணம் முடக்கு.
ஆ.
அவங்களுக்கு ஒரு ஆயுள் தண்டனை மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த தோஷம் வந்து உடையுது.
ம்ஹ்ம்.
உள்ள கால் எடுத்து என்ட்ரில் வச்சா கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய அந்த மனமாற்றம் தானாக மாறும்.
மாறும். ம்.
இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அந்த காலத்தில் சித்தர்களெல்லாம் யூகிச்சு தான் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சே ஒரு ஐயாயிரம் வருஷம் சொல்கிறாங்க, மூவாயிரம் வருஷம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எல்லாம் அது என்னென்ன?
ம்ஹ்ம். சொல்றாங்க. குறிப்புகள் நமக்கு இன்னும் தெரியல.
ஆமாங்க.
இன்னும் கூட பழமையா இருக்கலாம்.
ஓலைச்சுவடி, அதில் இருக்கிற ஓலைச்சுவடிகளே பாதி காணாங்க.
ம்.
எடுத்து ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணால் அதில் பாதி காணாம். அந்த லென்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கண்டுபிடிங்கன்னு கிடைக்கும் போது இவ்வளவு தான் கிடைக்குதுங்க.
ஓ!
அப்போ அந்த பூலோக கைலாசம்னு சொல்லும்போது நம்ம அந்த நம்ம ஊருக்கு நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கே கிடைச்சது பூலோக கைலாசம்னா, யாரெல்லாம் காசி போக முடியலன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே காசி போகலாம்.
ம். ம். போலாம்.
அந்த காசி போகிறதுக்கு சமம்ங்கன்னு.
ஓ! புரியுது.
யாரெல்லாம் காசி போகணுமோ அவங்க நினச்சிட்டு இருந்தவங்க காசி போக முடியலன்னா இந்த பூலோக கைலாச கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார்.
ம். ம். சரி.
அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா,
ம்.
இந்த மூதாதிகள் எல்லாம் போன ஜென்மத்தில் ஏதோ பண்ணிட்டாங்க, அதனால தான் நம்மளுக்கு கர்மா வந்துச்சுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமா.
அவங்களுக்கு அங்கே ஒரு பரிகாரம் ஒன்று மிகப்பெரிய அசுர வளர்ச்சியான ஒரு பரிகாரம்.
ஓ! சரி.
ஆதி காலத்திலேயே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. நம்ம ஆதிகால பரிகாரங்கிறத நம்ம பிராண்டாக கொடுத்துருக்கோம்.
ம்ஹ்ம். சரி.
அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மிகப்பெரிய ராஜ கோபுரத்து மேலே நீங்கள் போய் தேவஸ்தானத்தில் போய் எனக்கு மோட்ச விளக்கு தீபம் ஏற்றணுங்கன்னு சொன்னால், தேவஸ்தான கோயிலில் போய் ஒரு மண் விளக்கு வாங்கி அவங்களே ஒரு அரை லிட்டர் நெய்யை ஊற்றி திரியை போட்டு தீ பொருத்தி உங்களை தொட்டு கும்பிட சொல்லி, நீங்கள் மனசார மூதாதிகள் எல்லாரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள்.
ம். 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 சரி. ம். ம்.
இங்கிருந்து மாண்டு போனவங்க அத்தனை பேர் பாதியில் நின்னாலோ மோட்சம் அடையாமல் நின்னாலோ நான் எல்லாத்துக்கும் என்னுடைய வம்சத்துக்கே சந்ததிக்கே நான் மோட்ச தெய்வம் ஏற்றுறேன்னு சொல்லி வீட்டில் பெரியவங்களை யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு போகணும்.
ம். ஓ!
இதில் மகன் இருந்து அப்பா இல்லாமல் ஏற்றக்கூடாது, அப்பா இருந்தால் ஏற்றக்கூடாதுங்கிற கான்செப்டெல்லாம் இல்லை. மோட்ச தீபங்கிறது பொதுவாக வந்து முன்னோர்களுக்கு கொடுக்கறது. இதை வந்து ஆண்கள் வந்து யார் வேணாலும் விளக்கு பற்ற வைக்கலாம்.
சரி. சரி.
அதை வந்து மோட்ச விளக்குங்கிறது ஒன்று.
சரி.
பெண்கள் வந்து மோட்ச விளக்கு ஏற்றுறதில்ல. இருந்தாலும் பெரியவங்க யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் மோட்ச தெய்வ விளக்கு இன்மை நன்மை தருவார் கோயிலில் விளக்கு வச்சிங்கன்னா அங்கே ஒரு ஏணி ஒன்று இருக்குதுங்க.
கூட்டிட்டு சரி சார்.
அது மேலே அந்த சாமி, அந்த கோவில் இருக்கக்கூடியவங்க அர்ச்சனை பண்ணக்கூடியவங்க அது மேலே அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் ராஜகோபுரத்து மேலே கொண்டு போய் நம்ம கண் முன்னாடியே வைக்கிறாங்க.
ம். ம். அப்படியா?
ஆமாம், அது ரொம்ப அதிசயங்க. அந்த விளக்கை நீங்கள் கீழே நின்று முன்னோர்களாக நினச்சி நீங்கள் வணங்கலாம்.
வணங்கலாம்.
இந்த பரிகாரம் நம்ம மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்மையிலும் நன்மை தேவர் கோயிலில் காலங்காலமாக நடக்குது.
ஓ!
ஏன்னா மக்களுக்கு இது கரெக்டாக போய் சேர்ந்துச்சுன்னா, பெரிய பரிகாரம் பண்ணி என்னால் காசு கொடுக்க முடியாதுங்கன்னா ஒரு விளக்கேற்றுற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இருந்தால் போதும்.
ம். ம்.